இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி சென்செக்ஸ் ஒரு சின்ன ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்து வந்திருக்காங்க. பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்திருக்காங்க. ஸ்டாக்கும் அதே மாதிரி தாங்க, பாதி ஸ்டாக்கு வந்து சைடுவேஸில் போச்சு, பாதி ஸ்டாக்கு சின்ன ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்து வந்துச்சு. இன்றைக்கி நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 23,380 இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. மார்க்கெட் இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு 23,380 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். இந்த வரைஞ்சிருக்கேன் இல்லையா, இதை நான் இன்னைக்கு இப்போ வரைஞ்சது கிடையாதுங்க. நேத்தோட வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியில் 5 மினிட் டைம் ஃப்ரேமில் 23,380 வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம், இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். ஸோ அது வரைக்கும் நீங்கள் மேலே போயிருந்தாலும் சரி கீழே வந்திருந்தாலும் சரி என்ட்ரி வந்து கொடுத்துருக்கக்கூடாது. பிரேக் அவுட் ஆனால் மட்டும்தான் என்ட்ரி கொடுத்துருக்கணும். அப்படி நீங்கள் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இங்கேருந்து நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் மேலே வந்து வந்தாங்க. பிரேக் அவுட் ஆன இடத்துலேருந்து பேங்க் நிஃப்டியும் சரி நிஃப்டியும் சரி ஒரு 60 புள்ளி வந்து மேலே வந்து வந்துச்சு. அதை யூஸ் பண்ணி லாபம் வந்து பண்ணியிருக்க முடியும். பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதே மாதிரி பிரேக் அவுட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் மேலே வந்து போனாங்க. சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணுச்சு, ஆனால் ஒரு 3 மணிக்கு மேலே பிரேக் அவுட் பண்ணி என்னங்க பண்ணுறது? ஸோ இந்த இடத்துல சென்செக்ஸில் வந்து என்ட்ரியே கொடுத்துருக்க முடியாது. அப்படியே இங்கெல்லாம் பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி கொடுத்துருந்தாலும் வேஸ்ட்டு தான், சைடுவேஸில் தான் போனாங்க. சரி, ஓகே. இப்போது நாளைக்கான மார்க்கெட் என்ன ஆகும்? மார்க்கெட் அப் ட்ரெண்டில் போகுமா டவுன் ட்ரெண்டில் போகுமா? எது முக்கியமான பாயிண்ட்? இன்றைக்கி வந்து ஈஸியாக ட்ரேட் வந்து பண்ணியாச்சுங்க. ஸ்டாக்லையும் நல்லா ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு, ஆப்ஷன் பையிங்லேயும் நல்லா ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு, ஆப்ஷன் செல்லிங்கில் மட்டும்தான் லாஸ் கொடுத்துச்சு. இப்போ நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகும், நாளைக்கு எப்படி ட்ரேடு வந்து பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நான் ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3, 3 இன்னும் வெளியாகலை, இனிமேல் தான் வெளியாகுது இந்த மந்த்தில். ராயரின் மகுடம் பாகம் 1, பாகம் 2, இதுலேயும் பாகம் 3 இருக்குது, அதுவும் இன்னும் வெளியாகலை. நீங்கள் ட்ரேடிங்கை பற்றி பேசிக்லேருந்து அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஒரு கதை மூலியமாக கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த ஆசான் பாகம் 1 வந்து படிங்க. உங்களுக்கு புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து இல்லை அப்படின்னாலும் இந்த புக்கு ஈஸியாக படித்து முடிக்க முடியும். ஏன்னா இதில் வந்து பிரபஞ்சத்தை பற்றி இருக்கும், வாழ்க்கையை பற்றி இருக்கும். ஒவ்வொரு பக்கம் நீங்கள் படிக்கும்போது அடுத்த பக்கத்தில் என்ன இருக்குது ஆர்வமாக வந்து திருப்ப ஆரம்பிச்சிருவீங்க. 2 புக்கை நீங்கள் ஒரு வாரத்தில் படித்து முடிச்சுட்டு நான் இந்த 5 வருஷத்தில் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேனோ அதை நீங்கள் கற்றுக்க முடியும். நிறைய ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜியுமே நான் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி எனக்கு ஒரு கோர்ஸ் படித்தாதான் ப்ரோ புரியும், நான் ஒரு 10,000 20,000 கொடுத்து சேரலான்னு இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை படிக்கிறீங்க அப்படின்னா நான் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாகவே தரேன். நான் ஒரு கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த புக்கை எழுதுன இல்லையா 2 வருஷமா, அதுக்கு பதிலாக ஒரு கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு 10K 20K ஒரு 10 வீடியோ எடுத்து பண்ண முடியும் இல்லையா? அப்படி நான் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் அதை நான் ஃப்ரீயாகவே வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஆசான் புக்கு வாங்கி படித்து முடிச்சுட்டு என்கிட்ட கோர்ஸ் வந்து கேளுங்க, நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறமும் நீங்கள் ட்ரேடிங்கை வந்து கற்றுக்கணும் அப்படின்னா மற்ற கோர்ஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது கற்றுக்கிட்டாலே போதுங்க, வேறு கோர்ஸ்லாம் வந்து தேவைப்படாது. ஸோ ஃபஸ்ட்டு சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாங்க.
சென்செக்ஸில் நான் சொன்ன மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இதுதான். மார்க்கெட் இப்போ ஒரு 5 நாட்களாக நல்ல ஒரு அப் ட்ரெண்ட்ல கேப் அப்லேயே வந்து மேலே வந்து வராங்க. ஆனால் நிறைய பேர் இந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுத்துருவாங்க, அது தப்பு. ஏன்னா பங்குச்சந்தை இன்னும் டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறாங்க. ஒன் டே டைம் ஃப்ரேம்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கீழே வந்திருக்காங்க, மேலே போயிருக்காங்க, கீழே வந்திருக்காங்க, மேலே போயிருக்காங்க, கீழே வந்திருக்காங்க, மேலே வந்திருக்காங்க, கீழே போயிருக்காங்க, இப்போ மேலே வந்து வந்திருக்காங்க. ஸோ பங்குச்சந்தை டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்குது. அப் ட்ரெண்ட் திரும்புது அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஹைலாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணணுங்க. இப்போ இங்கே இருக்குது அப்படின்னா இதோட ப்ரீவியஸ் ஹை இது, இதோட ப்ரீவியஸ் ஹை இது, இதோட ப்ரீவியஸ் ஹை இது. இங்கிருந்து இதை பிரேக் அவுட் பண்ணுறான்னா இது வரைக்கும் போகலாம், அதை பிரேக் அவுட் பண்ணுறான்னா அது வரைக்கும் போகலாம், அதையும் பிரேக் அவுட் பண்ணுறான்னா புதிய உச்சத்துக்கு வந்து போகலாம். இப்படி தான் ட்ரேடு வந்து பண்ணணுங்க. டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போது இங்கிருந்து கீழே வந்து வராங்க அப்படிங்கிறதுக்காக ட்ரேடு வந்து பண்ணக்கூடாது, அது சேஃப் கிடையாது. சரிங்களா? ஓகே, இப்போ பங்குச்சந்தை வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குது. சென்செக்ஸில் முக்கியமான பாயிண்ட் வந்து 78,720ங்க. ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் சென்செக்ஸில் 78,720 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா மேலே வந்து போகலாம், அதிக நாட்கள் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து வராங்க அப்படின்னா இதான் ப்ரீவியஸ் லோ 73,710. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கீழே வந்து போகலாம். 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 77,100ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 2 நாட்களாக நல்ல சைடுவேஸில் வந்து போயிட்டாங்க அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் மேலே தள்ளியே வந்து வரைஞ்சிக்கலாம். 76,470 நாளைக்கு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா கீழே வந்து போகலாம். 5 மினிட் டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த இடத்துல சேம் பாயிண்ட் தான். ஆனால் ஒன்றே ஒன்று, மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனதும் மேலே வந்து என்ட்ரி கொடுத்துறாதீங்க. முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, பிரேக் அவுட் ஆனதும் என்ட்ரி கொடுத்துறாதீங்க. 1 ஹவர் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பிரேக் அவுட் வந்து பண்ணுது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ரேடு மட்டும் பண்ணுங்க. யார் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதும் ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னா எமோஷனல் ட்ரேடு பண்ணக்கூடியவங்க தான். ஒரு நாளைக்கு 10 ட்ரேடு பண்ணுறேன், இல்லை ஃபஸ்ட்டு ட்ரேட்லேயே நான் 400 500 ப்ராஃபிட் பண்ணால் போதும், இந்த மாதிரி மணி மேனேஜ்மெண்ட் இல்லாமல் ப்ராஃபிட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக மட்டுமே ட்ரேடு வந்து பண்ணுவாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் ட்ரேடு வந்து பண்ணணுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு பண்ணுறீங்க, டிசிப்ளினாக ட்ரேடு வந்து பண்ணுறீங்க, மணி மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஸ்ட்ராட்டஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படி ட்ரேடு வந்து பண்ணக்கூடாது. மார்க்கெட் ஓப்பன் ஆகணும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. சில டைமில் வந்து என்ட்ரி கொடுக்கணுங்க. இப்போ ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 9:45க்கு தான் ஒரு ட்ரேடர் வந்து டெய்லி வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு ட்ரேடர் இருப்பாங்க, 10:15க்கு மட்டும் தான் டெய்லி வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. அது பிரேக் அவுட் நடந்துச்சோ பிரேக் அவுட் நடக்கலையோ சைடு வேஸில் இருந்தாலும் சரி என்ட்ரி வந்து கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் ஸ்ட்ராடல் ஸ்ட்ராட்டஜி. இந்த மாதிரி டைமை பயன்படுத்தியும் நம்ம ட்ரேடு வந்து பண்ணலாம் இல்லையா. அப்போனா ஆப்ஷன் பையிங்லையும் அதை நம்ம பண்ணி ஆகணுங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் கண்டுபிடிக்க முடியும் அந்த ஸ்ட்ராட்டஜியை. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் என்ட்ரி கொடுங்க. அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. முதல் பெனிஃபிட் வந்து பார்க்குறீங்கன்னா பங்குச்சந்தை என்ன ட்ரெண்டில் இருக்குது, டவுன் ட்ரெண்டில் இருக்குதா இல்லை அப் ட்ரெண்டில் இருக்குதா இல்லை சைடு வேஸில் போதா, இதை கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி டே ஹை டே லோ கண்டுபிடிக்க முடியும். அதை பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம ட்ரேடு வந்து பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சேஃபாக வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்க. சரி, ஓகே.
77,150 நாளைக்கு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம் 5 மினிட்ல. அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 76,470 வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். அப்படியே நிஃப்டி வந்து போயிடலாங்க. ஸோ நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸ் மாதிரியே தான் ப்ரீவியஸ் இங்கேயுமே வந்து இருக்குதுங்க. இந்த இடத்துல வந்து 23,820 இருக்கு இல்லையா, இதான் அடுத்த முக்கியமான ஒரு ப்ரீவியஸ் ஹை. ஓகே, இதை வந்து மேலே ஸ்ட்ராங்காக வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கேப்லாம் கண்டுக்காதுங்க. ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா மேலே வந்து போயிடுவாங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ இருக்கு இல்லையா, 22,380, இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கீழே வந்து போகலாம். 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 23,480ங்க. இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 23,250 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் கை 23,480ங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 23,250 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். லைவ் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு டார்கெட் போட்டுட்டு ப்ராப்பராக வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்கள். அதிகமான ட்ரேடு வந்து பண்ணாதீங்க. அதிகமான ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் ட்ரேடிங்கில் வந்து வரும்போது எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. சும்மா மார்க்கெட் மேலே போகுது கீழே போகுது ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே நீங்களும் ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கலாம் சில பேர். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா பேப்பர் ட்ரேடிங் ஒன்று இருக்குது. ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கோங்க, புக்கெலாம் வந்து படிங்க, ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கோங்க, ட்ரேடிங்கை பற்றி கம்ப்ளீட்டாக கற்றுக்கிட்டு பேப்பர் ட்ரேடிங் பண்ணி பாருங்கள். அதில் ப்ராஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேடிங்குள்ளே வந்து வாங்க, உங்கள் பணம் வந்து லாஸ் ஆகாது. பங்குச்சந்தையில் லாஸே பண்ணாமல் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு ஒரே வழி இதுதான். ஸோ அதை வந்து பண்ண பாருங்கள், சரிங்களா? ஓகே, இப்போ அப்படியே வந்து பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் நல்லா வந்து மேலே வந்து வந்திருக்காங்க. ஆல்ரெடி மேலே வந்து பிரேக் அவுட்டே வந்து பண்ணிட்டாங்க முக்கியமான ப்ரீவியஸ் கையை. இதெல்லாம் பார்க்கும்போது எஸ் பங்குச்சந்தை திரும்பிருச்சோ, பேங்க் நிஃப்டி கண்டிப்பாக திரும்பிருச்சு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸ்டாக்லாம் நல்லா வந்து மேலே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போதைக்கு ப்ரீவியஸில் வந்து சும்மா தான் கொடுத்தாகணுங்க. 49,980 இதை வந்து கீழே ஒரு வேளை பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து வரலாம் ஒன் டே டைம் ஃப்ரேமில். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் அடுத்த முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து இங்கே இருந்துச்சு. இப்போ அதையும் பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் 53,825 அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 1 ஹவரில் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ வந்து சேம் பாயிண்ட் தான் 52,560ங்க. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஏதாச்சும் ப்ரீவியஸ் இருக்குதா?
எஸ், நிச்சயமாக இருக்குது நாளைக்கு ட்ரேடு வந்து பண்ணுறதுக்கு. 53,010ங்க. ஆனால் அது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணி ஒருவேளை 53,160 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா மேலே வந்து போகலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த ஒரு பாயிண்ட் 52,480ங்க. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா நிச்சயமாக வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க. ஏன்னா உச்சத்தில் வந்து இருக்கிறாங்க பிரேக் அவுட் பாயிண்ட் கிட்ட. ஓப்பன் ஆகும்போது இங்கே ஓப்பன் ஆகிட்டு ஒரு 5 மினிட்ல வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா என்ட்ரி கொடுக்கக்கூடாது. 1 ஹவர் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்துக்கலாம். மேலே வந்து போச்சு அப்படின்னா 53,160 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக பொறுப்பாக ட்ரேடு வந்து பண்ணுங்கள். எடுத்த உடனே 1 லட்சம் 10 லட்சம் அந்த மாதிரிலாம் வந்து போடாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு லாட்டை வச்சு உங்ககிட்ட நீங்கள் ப்ராஃபிட் பண்ணி காமிங்க. எஸ், என்னால் ப்ராஃபிட் வந்து பண்ண முடிஞ்சிருச்சு, ஒரு லாட்டை வச்சு ஒரு 3 மாதம் நான் ப்ராஃபிட்லேயே இருக்கேன், இனிமேல் நான் தைரியமாக 10 லாட்டை வச்சு கூட ட்ரேடு வந்து பண்ணுவேன். இப்படி ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கிடச்சிச்சுன்னா மட்டும் அதிக பணத்தை வந்து உள்ளே வந்து போடுங்க. அது வரைக்கும் வந்து போடாதீங்க. ஓகே, ஸோ சேஃபாக ட்ரேடு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.